இன்றைக்கி நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் வந்து ஒரு முக்கியமான ஃபங்க்ஷனில் பங்கேற்றிருக்காங்க. அது என்ன ஃபங்க்ஷன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சரத்குமாரோட பொண்ணு வரலட்சுமி அவர்களுடைய திருமண ரிசப்ஷனில் தான் தலைவர் வந்து பங்கேற்றிருக்காங்க. சில நாட்களுக்கு முன்னாடி தலைவர் Rajinikanth அவர்களுடைய போயஸ் கார்டன் இல்லத்துக்கே போய் சரத்குமாரின் குடும்பத்தினர் அனைவருமே தலைவர் வீட்டுக்கு சென்று பத்திரிக்கை வச்சுருந்தாங்க. வரலட்சுமியோட திருமண விழாவில் பங்கேற்கணும் அப்படிங்கிறதுக்காக தலைவருக்கு அழைப்பு விடுத்திருந்தாங்க. அந்த ஃபங்க்ஷனில் பங்கேற்பதற்காக தான் தலைவர் வந்து இன்றைக்கி போயிருக்காங்க. இந்த ஃபங்க்ஷனை வந்து ஒரு பிரபல ஹோட்டலில் வச்சுருக்காங்க. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து தலைவர் Rajinikanth அவர்கள் முதல் ஆளாக வந்து மணமக்களை வாழ்த்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தலைவர் கூட தலைவரோட மனைவியான லதா Rajinikanth அவர்களும் இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்காங்க. தலைவரோட அந்த வீடியோ தான் இப்போது சோசியல் மீடியாவையே கலக்கிட்டுருக்கு. தலைவரோட அதே ஸ்பீட், அதே ஸ்டைல், அதே மாஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த வீடியோவில் இருக்குது. தலைவர் எப்போதுமே எங்கேயுமே மாஸ் தான்.